பெரியவங்க சரியா தான் சொல்லிருக்காங்க, சொந்த வீட்டை விட கோவில்ல தான் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும்னு. எனக்கு இந்த அரசவை தான் கோவில் மாதிரி. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு மன அமைதி கிடைச்சிருக்கு. ஐயோ, நேத்து ராத்திரி கேட்ட அதே கொக்கரக்கோ சத்தம் திரும்பவும் காதுக்குள்ள ஒலிக்குது. இதுதான் இந்த கோழி தான் என்ன தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கு. எடுங்க உங்க ஆயுதத்தை, அந்த கோழியை பிடிச்ச உடனே வெட்டி போடுங்க. ஐயோ,
கோழி குருதேவா, கோழி கோழி எங்களை துரத்துது குருதேவா.
கோழியா? என்ன பாக்குற? இது சண்டை கோழியா இருக்கும் போல இருக்கே.
ஆமா குருஜி.
போட்டாதீங்கடா. ஐயோ, போட்டானுங்களே.
கோழி கோழி கோழி, வீட்டுக்குள்ள கோழி, அரசவையில கோழி, எங்க பார்த்தாலும் ஒரே கோழிகளாவே இருக்கே. இதை விட்டு ஆகாயத்துல இருந்து தண்ணிக்கு பதிலா கோழி தான் விழும் போல இருக்கு. இன்னைக்கு அந்த கோழியா நானானு ரெண்டுல ஒண்ணு பாத்திரம் போறேன். ஏய் கோழி, ஏய் ஏய் சுப்புலட்சுமி, நான் திரும்பவும் சொல்றேன், நீ மட்டும் அந்த கோழியை கட்டுப்படுத்தலனா நான் உறுதியா சொல்றேன், அந்த கோழியை கொன்னு தின்னுடுவேன். ஆமா ஆமா ஆமா, இருமா, ஒரு உணர்ச்சி வசப்பட்டு பேசிட்டோமா, வேண்டாமா, ஆயுதத்தை கீழே போடுமா, வேண்டாம்.
விட்டுலுங்கம்மா, விட்டுலுங்க.
அடே விடுங்கன்னு சொல்லி புடிச்சுக்கிட்டே, அடே குண்டப்பா, என்ன விடுடா விடுடா சொல்றேன், விடுடா. ஆமா வலிக்குதே.